ஹலோ ஆல், நமஸ்காரம். பெண் சுதந்திரம் அப்படிங்கிறத பற்றி இன்னொரு வர்ஷன், என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். யார் என்ன சொன்னாலும் கேட்காம நான் முடிவெடுக்கிறேன், நான் எடுக்கிற முடிவு மாத்திரம்தான் கரெக்ட் அப்படிங்கிறது பெண் சுதந்திரமா? எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. அப்புறம் பெண் சுதந்திரம்னா என்ன? எல்லார்கிட்டையும் பேசலாம், எல்லாரோட ஒப்பீனியனும் எடுத்துக்கலாம், எல்லாரும் ஒப்பீனியன் கொடுங்கன்னு கேட்கலாம். ஆனால் முடிவு நம்ம எடுக்கிற அளவுக்கு நம்ம புத்தி ஸ்திரமாக இருக்கணும். அப்போது கடைசியில் முடிவை நம்ம எடுத்தாக்கா அப்புறம் மற்றவாள்லாம் கோச்சுப்பால, என்ன எதுக்கு கேட்டேன்னு. கேட்கும் போதே சொல்லிடணும், நீ சொல்கிறதாம்மா என் முடிவு அப்படின்லாம் சொல்லாமல், நீயும் சொல்லு, நான் எல்லார்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்குறேன், உங்ககிட்டையும் கேட்குறேன், முடிவை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இல்லை இல்லை, எங்கள் வீட்டில் வந்து முடிவு நான் எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கோ, அதுக்கு ஏன் என்ன கேட்குறேன்ருவா. அப்போ எனக்கு கேட்கறதுக்கு ஆளே இல்லாமல் போயிடும். சரி, அப்போ உனக்கு கேட்கறதுக்கு மனுஷா இல்லை அப்படின்னா நிறைய புஸ்தகங்களை படி. ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ஹியூமன் ஃபார்மில் தான் இருக்கணுங்கிறது இல்லை. ஒரு செடியாக இருக்கலாம், மரமாக இருக்கலாம், கொடியாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம். நமக்கு நிறைய விஷயங்கள் வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கறது நிறைய விதமாக இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம மனித ஜாதி சேர்ந்தவான்றதுனால மனிதர்கள் எல்லாரையும் தள்ளி வச்சுட்டு நம்ம மட்டும் ஐலாண்டு மாதிரி வாழ முடியாது. ஆனால் டாக்ஸிக்காக இருக்கிற பீப்புள்கிட்ட ஒப்பீனியன் கேட்டு அவங்க டிசிஷன் தான் நம்ம வாழ்க்கையில் எடுக்கணும், அது நம்மளுக்கு நல்லது இல்லை அப்படின்னா அது நம்ம ஏன் பண்ணணும்? It's as simple as that. பண்ண மாட்டேன், எனக்கு பண்ண வேண்டான்னு சொல்லலாம். இதுக்கு அடிக்க வேண்டாம், சண்டை போட வேண்டாம், கத்த வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். ஆனால் ஒப்பீனியன் is different, ஒரு ஒரு பர்சனுக்கும் ஒரு ஒரு மாதிரி. டீனேஜில், யங் ஏஜில் எமோஷ்னலி நம்ம முடிவெடுப்போங்கிறதுனால நமக்கு முடிவெடுக்கும் திறமை எக்ஸ்பீரியன்ஸோட கூட சேர்ந்தது கிடையாது. ஒரு 25, 20, 15, 18 வயசில் நம்ம முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. 40, 45, 50 வயசில் நம்மளுடைய ஆற்றுல இருக்கிற பெரியவா ஒரு 4 பாயிண்ட் சொல்லும் பொழுது நமக்கு அது புரியாமல் இருக்கலாம். ஆனால் அது எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வர வார்த்தைகள், அதுக்கான வெயிட்டேஜ் நம்ம கொடுக்கணும். அப்போ அங்கே நான் பெண் உரிமை, நான் வந்து பெண் அடிமைத்தனம்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் என் லைஃப் பார்த்துக்கிறேன்னா 30 வயசுக்கு மேலே தான் அவள்லாம் ரியலைஸ் பண்ணுவாள், நம்ம தப்பான வழியை செலக்ட் பண்ணிட்டு போயிட்டோம், அன்றைக்கே நம்ம ஆற்றுல பெரியவா பேச்சை நம்ம கேட்டிருக்கணும் அப்படிங்கிறது அப்போ தான் புரியும். அதை வந்து கண் கெட்டப்புறம் சூரிய நமஸ்காரம் ஆகிடும் இல்லையா?
அப்போ அந்த இடத்துல நம்ம பெரியவா பேசுகிறத கேட்டு தான் ஆகணும். இப்போ எனக்கு பெரியவா சொல்கிற மாதிரி யாரும் இல்லை, நீ உன் இஷ்டமா உன் இஷ்டமான்னு சொல்கிற, அப்போ நான் எப்படி முடிவு எடுக்கிறது? அப்போ தான் பொறுப்புகள் ஜாஸ்தி. உன் இஷ்டம் உன் இஷ்டம்னு சொல்கிறவா வீட்டில் தான் பொறுப்புகள் ஜாஸ்தி. ஒரு தடவைக்கு 10 தடவை 10 ஆங்கிளில் ஆலோசனை பண்ணி நிறுத்தி நிதானமாக கரெக்டாக டிசிஷன் எடுக்கணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே பொறுப்புகள் இருக்குது. ஆண்களுக்கும் பொறுப்புகள் இருக்குது, பெண்களுக்கும் பொறுப்புகள் இருக்குது. சும்மா வண்டி மாடு மாதிரி செக்கு மாடு மாதிரி குடும்ப பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன், சம்பாதிக்கிறதும் நான், சோறு போடுறதும் நான், குடும்பத்தை ஓட்டுறதும் நான், இதை பார்த்துக்கிறதும் நான், அதை பார்த்துக்கிறதும் நான், ஆனால் முடிவெடுக்கிறது மாத்திரம் நான் இல்லை அப்படின்னா அந்த பெண் சுதந்திரமாக இல்லைன்னு அர்த்தம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நமஸ்காரம்.